லக்கட செஞ்சாரு அபிஷேக் சார் இங்க வெயிட் பண்ண சார் சார் வர டானி மேடம் சார் வர ராணி இங்க இருக்கீங்களா உங்களுக்கு அத எடுத்தா அதெல்லாம் செஞ்சிட்டு வரது உடனே வர பத நீங்க வந்து நீ கிரிக்கின்னு சொல்றாங்க சரி சரி அப்படியே எல்லாம் இருக்கு அத தான் பாக்க வேண்டியதுதான் கஷ்டமா இருக்கு ஃபோன் நம்பர் இல்ல ஃபோன் செட் இருக்கு Thank you. Thank you. t h a a n a n a n a n k you. t a n a n a n a n k a n a n a n a n k you. u k you. n k y a n t h a n a n k y a n k o k a y o k a y Thank you. t h a a n a n a n k n k you. t n n a n a n k n k you. t h a a n a n a n a n a n k you. t h a a n n k n a n a n k you. k k u t a a n k a n a n n a k you. y Thank you. t h a a n a n a t t a a n u t a n k y o a n k y o a n k y தேங்க்யூ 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 தேங்க் விஷன் ரொம்ப ஆச்சு அடிக்கடி திருப்பதிக்கு வர்றது தான் அது மாதிரி தான் அந்த டைமும் வந்தோம் டிடி உடைய அடுத்த பார்ட்டுக்கு வேண்டிட்டு வந்திருக்கேன் ஸோ நல்லபடியாக பணம் முடிஞ்சு வெட்டி அடையல தேங்க் யூ